Welcome to ʀᴀᴊɪ-ɪɴ-ɴᴀʟᴀʙᴀɢᴀᴍ. இன்றைக்கி எள்ளுருண்டை தாங்க செய்ய போகிறோம். இனிப்பு சீடைன்னு சொல்லலாம். இது கரெக்டான பதத்தில் மாவு வெடிக்காமல் சின்ன சின்ன டிப்ஸோடு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நம்ம நேரம் கிடைக்கிறப்ப இதை செஞ்சு வச்சிட்டோம்னா குழந்தைங்களுக்கு ஸ்நாக்ஸாக கொடுக்கலாம். வாங்க அந்த ரெசிபி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம்.
பச்சரிசி மாவு நான் ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேங்க. கடையில் தான் வாங்கியிருக்கேன். இது மாவு நல்லா நைஸாக தாங்க இருக்குது. இருந்தாலும் ஒரு தடவை சலிச்சு எடுத்துக்கலாம். இந்த மாதிரி சலிச்சு செய்யும் போதும் எண்ணெயில் நம்ம உருண்டை போட்டு எடுக்கும் போதும் வெடிக்காமல் இருக்கிறதுக்கும் ஒரு வாய்ப்பு. அதனால் நம்ம ஒரு தடவை சலிச்சு எடுத்துக்கலாங்க. சின்ன சின்ன குருணை இருந்தால் கூட எண்ணெயில் போடும்போது வெடிக்கும். இப்போ சலிச்சு எடுத்துட்டோம். இதோட ஒரு கருப்பு எள்ளு நான் ஒரு இருபத்தஞ்சி கிராம் சேர்க்குறேங்க. அரை கிலோ பச்சரிசிக்கு இருபத்தஞ்சி கிராம் கருப்பு எள்ளு, பத்து ஏலக்காவை அப்படி தட்டி வச்சுருக்கேன். நம்ம இதை பாகோடு சேர்க்க போகிறோம். தேங்காய் ஒரு அரை முடி, அதை எவ்வளோக்கு எவ்வளோ பொடியாக திருகி எடுத்துக்க முடியுமோ அந்த அளவுக்கு திருகி எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டுங்க. இப்போது அரிசி பச்சரிசிக்கு அரை கிலோவுக்கு நானூறு வெல்லம் கரெக்டாக இருக்கும். இப்போ வெல்லத்தை சீச்சு எடுத்து வச்சுக்கலாம் பாகு காய்ச்சறதுக்காக. இது கொஞ்சம் ஈஸியாக சீக்கிரமாக நம்ம பாகு காய்ச்சறதுக்கு ஹெல்ப்பாக இருக்கும் இந்த மாதிரி சீச்சு எடுக்கும்போது. இப்போது இரநூத்தி ஐம்பது எம்எல் தண்ணி சேர்த்துக்கிறாங்க. இந்த தண்ணியே போதும். அதில் ஏலக்காவும் சேர்த்துட்டு நல்லா தண்ணி சூடேறினதுக்கப்புறம் வெல்லத்தையும் சேர்த்துக்கலாம். வெல்லத்துக்கு இதுக்கு கம்பி பதம் இருக்கணும்னு அவசியம் இல்லைங்க. ஆனால் நல்லா ஒரு பத்து நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. வெல்லம் கரைஞ்சி நல்லா கொஞ்சம் ஒரு திக்னஸ் வர்ற மாதிரி விட்டுருங்க. இந்த பதம் கரெக்டாக இருக்கும். இப்போ ஸ்டவ்வை சிம் பண்ணிக்கோங்க. வெல்லம் பாகு வந்து அடுப்பில் இருக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம மாவில் ஒன் பை ஒன்னாக சேர்த்துக்கலாம். இப்போது எள்ளு சேர்த்துட்டேன், தேங்காய் சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவு துளி அளவு உப்பு சேர்த்துட்டு எல்லாத்தையும் ஒன்றா கலந்து விட்டுடலாங்க. இப்போ நம்ம வெல்லத்தையும் எடுத்துக்கலாம். இப்போ ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு வெல்லத்தை கொஞ்சம் கொஞ்சமாக வடிகட்டி மாவில் ஒன்றா அப்படியே கலந்து விடுங்க. இந்த மாவுக்கு இந்த தண்ணியில் இருக்க வெல்லமே போதுங்க, கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு அப்படி பத்தாமல் இருந்தால் கொஞ்சமாக வெந்நீர் வச்சு கலந்துக்கங்க. அப்படியே மாவு ரொம்ப இலகலாயிடுச்சு அப்படின்னா கொஞ்சம் மாவு சேர்த்து பிணைஞ்சிக்கோங்க. வேறு எதுவும் எக்ஸ்ட்ரா வந்து நீங்கள் சேர்க்காதீங்க. இந்த அளவுகள் கரெக்டாக இருக்கும் உங்களுக்கு. இதெல்லாம் இந்த எள்ளுருண்டை பார்த்திங்கன்னா இதை எள்ளுருண்டைன்னு தான் சொல்லுவோம்.
இது அப்போல்லாம் எங்கள் அப்பாயெல்லாம் செய்யும்போது ரொம்ப நல்லா இறுக்கமாக செய்வாங்க, கடிக்கவே முடியாது. இப்போ நம்ம அந்த மாதிரி செய்ய முடியாதுன்றதுனால கொஞ்சம் சாஃப்டாக செய்கிறோம். இதில் ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ இந்த மாதிரி மாவை நல்லா பரப்பி விட்டுட்டு கொஞ்சம் ஆறிட்டு இருக்கட்டும். நெய் அப்படியே உருகட்டுங்க. அதுக்குள்ளே எண்ணெயை அடுப்பில் காய வச்சுக்கலாம். எண்ணெய் ஒரு பக்கம் காஞ்சிட்ருக்கட்டும். இப்போ அந்த நெய்யோடு சேர்த்து மாவையும் நல்லா அழுத்தி பிணைஞ்சு கொடுங்க. நம்ம சப்பாத்தி மாவை எப்படி பிணைவோமோ அது மாதிரி நல்லா அழுத்தி மாவு பிணைங்க. இந்த மாதிரி பிணையும் போதும் உருண்டைகள் எண்ணெயில் வெடிக்காமல் வருங்க. நம்ம அப்படியே சும்மா உருட்டி போட்டோம்னாலும் இறுக்கமாகவும் உருண்டை வராது, எண்ணெயில் வந்து கரைஞ்சிரும். அதுக்காக இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக அழுத்தி பிணையணும். இந்த பாருங்கள், இதுக்கு எதுவும் நம்ம எண்ணெய் தொட்டு க உருட்டணும் அப்படிலாம் எதுவுமே தேவைப்படாது. அப்படியே உருட்டலாம். உருட்டிட்டு ஒரு தட்டில் அப்படியே வைக்கும் போதே அது லேசாக நம்ம காஞ்சிரும். அந்த காய காய நம்ம உருட்டி அடுத்தடுத்து உருட்டி வைக்கும் போதே காற்றுல காஞ்சிரும். கொஞ்சம் உருண்டைகள் இறுக்கமாக வந்துடும். இந்த மாதிரி ஒன்று போல் உருட்டி எடுத்துக்கோங்க. ஒரு பத்து பத்து உருண்டையாக போட்டு எடுத்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதும் ஸ்டவ்வை மீடியமில் வச்சுக்கோங்க. ஒரு பத்து பத்து உருண்டையாக பொறுமையாக ஒன்று ஒன்றா போடுங்க. இந்த மாதிரி எண்ணெய் பலகாரத்துக்கெலாம் கொஞ்சம் ஓரளவு எண்ணெய் கூட இருந்தால் தாங்க எண்ணெய் குடிக்காமல் வரும். ரொம்ப கம்மியாக எண்ணெய் ஊற்றி செஞ்சோம்னா அந்த பலகாரத்தில் எண்ணெய் ஊறிட்டே இருக்கும். அதனால் கொஞ்சம் எண்ணெய் கூட சேர்த்து செய்கிறது நல்லது. கொஞ்சம் நாள் பட நம்ம வச்சுக்கலாம். நல்லா பொறுமையாக திருப்பி விட்டுட்டு நல்லா செவக்க விட்டு எடுக்கணுங்க. ஸ்டவ்வை ஏற்றாமல் மீடியம்லேயே வச்சு நல்லா செவக்க விட்டு எடுக்கணும். இப்போ நேரடியாக எண்ணெயில் போட முடியாதவங்க இந்த மாதிரி கரண்டி வச்சுட்டு கூட ஒன்று ஒன்றா போட்டு எடுத்துக்கலாம். ஒரு பத்து பத்து உருண்டையாக போட்டு அப்படியே எடுத்துக்கோங்க. மொத்தமாகவே நம்ம ஃபஸ்ட்டே உருட்டி வச்சுட்டு ஒன்று ஒன்றா போடலாங்க. அப்பப்போ உருட்டணும்னு இல்லை. இந்த மாதிரி நல்லா செவந்த பிறகு பொறுமையாக எடுத்துக்கலாங்க. எள்ளுருண்டை ரெடி ஆகிடுச்சுங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெளியில் பார்த்தீங்கன்னா நல்ல பொறுபொருன்னு இருக்கும், உள்ளே கொஞ்சம் சாஃப்டாக இருக்குங்க. நேரம் கிடைக்கும்போது நம்ம இப்படி செஞ்சு வச்சிட்டோம்னா வீட்டில் ஒரு ஸ்நாக்ஸாகவும் இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வேறு ரெசிபியோடு அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thank you.